ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி நிவர்த்தி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சனி பகவான் கும்ப ராசியிலேயே கும்பராசியில் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறர் சனி பகவான் என்று சொன்னாலே எல்லாருக்கும் வந்து அவர் கர்மக்காரகன் ஆயுள் காரகன் உடல்நிலையை பாதிக்கக்கூடியவர் வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அதாவது துலாத்தில் உச்சம் பெறுறதுனால வந்து எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு உண் அதாவது நன்மைக்கு உண்டானதை நன்மையாகவும் தீமைக்கு உண்டானதை தீமையாகவும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவானை பொறுத்தவர்களும் பார்த்த அந்த சனி என்ற கோள் வந்து ஒரு இருட்டான கோள் அதனால் சூரியனுக்கு சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அவருடைய ராசிகள் வருது ஆறு ஏழு இடம் மறைந்த இடமும் ஏழாம் இடமான எதிரான நூற்றி எண்பது டிகிரியிலையும் வந்து சூரியனுக்கு உண்டான சிம்மத்திலிருந்து வரக்கூடியதுனால மகரம் கும்பம் அவருடைய ராசியாகும் மேஷத்தில் சூரியன் எந்த இடத்தில் உச்சம் பெறுகிறாரோ அதில் நீச்சமாகும் சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கக்கூடியது இதன் மூலியமாக ஆனால் சனி அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் வாழ்நாளில் வந்து இந்த ஏழர சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்தாலே வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும் அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கே ரெண்டரை வருஷமாகும் இந்த காலகட்டத்தில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஒரு வக்கரகதியில் இருந்துட்டார் ஒரு மூணு நாலு மாதமாக வக்கரகதியில் இருந்துட்டார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக அமையாது இந்த வக்கர நிவர்த்தி காலத்தில் பார்த்த இலையானால் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் வக்கர நிவர்த்தியில் சதய நட்சத்திரத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் ஆறாம் தேதி வரலும் பார்த்த அதாவது மார்ச் ஆறாம் தேதி வரலும் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்தில் இருக்கிறதா இருக்கிறார் அதற்கு பிறகு அவர் மீனத்துக்கு போகிறார் இந்த காலகட்டமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்த இல்லையனால் சனி பகவான் மாற்றத்தில் அதாவது கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் குருவின் மாற்றங்களும் அதை தவிர ராகுவின் மாற்றமும் நடைபெறுகிறது ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாதத்தில் மாறுறார் ஏப்ரலில் மே மாதத்தில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் மாறுறார் அதனால் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளையும் வைத்து சனி பகவானுடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இது வக்ர நிவர்த்தி பயிற்சியை வைத்து இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம் பொதுவாகவே பார்த்த சனி பகவான் அப்படின்றவர் ஆயுள் காரகன் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவா எந்த எதை விதைத்தாயோ அது உங்களுக்கு வந்தே தீரும் அந்த மாதிரியான விஷயம் அதாவது எத் எந்த எதை வாட் யூஸோ யூ வில் ரீப் அதாவது எதை விதைத்தாயோ அது வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவாள் அந்த மாதிரி தவறான விஷயங்கள் விதைத்தால் அதற்குண்டான பலனும் சரியான விஷயங்களை விதைத்தால் அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வந்து சேரும் அதேபோல வந்து உங்களுடைய கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு அதிபதி உங்களுடைய தொழில் ஜீவனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த ஸ்தானத்திற்கும் அதிபதி காலபுருஷ தத்துவத்தின் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்து பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது மகர கும்பம்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு அதனால் உங்களுடைய தொழிலும் தொழிலின் மூலியமாக அடையக்கூடிய லாபத்தையும் குறிக்கக்கூடியது தொழிலில் மாற்ற ஏற்றங்கள் இரக்கங்கள் வரக்கூடியதை சொல்லக்கூடியது பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ வரக்கூடிய காலகட்டமாகவே வரும் பொதுவாக இந்த ஏழரை சனி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் ஏழரசனியாக இருந்தாலும் சரி அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் இருந்தாலும் சரி சரி அஷ்டம் ஒரு பெரிய பயம் இருக்கும் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்துடுமோ அப்படின்னு யார் ஒருவர் நேர்மையான வகையில் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய விஷயத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுப்பதில்லை சரி இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தேன்னா உடல் நலத்துல பெரிய கேடு விளைவிப்பார் இதன் மூலியமாக உடல் நலத்தில் கேடு விளைக்கிறதுனால ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் நோய் நொடிகளில் ஆழ்த்துவார் அதை தவிர வண்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டுவார் அது தவிர பார்த்த இல்லையானால் தேவையற்ற பதார்த்தங்கள் தேவையற்ற இந்த இது ஆல்கஹால் கன்சம்ஷன் அதை தவிர வந்து தேவையற்ற போதைப் பொருட்களுக்கு ஆளாவது அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார் அது தவிர வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுப்பார் உடல் உழைப்பை அதிகமாக கொடுப்பார் அது தவிர பார்த்த இல்லையானால் இந்த சனியின் வேலையின் மூலியமாக மென்டல் டிப்ரெஷன் வரும் சைக்கலாஜிக்கல் டிசார்டர்ஸ் வரும் ஒரு மனநிலை சரியாக இருக்கக்கூடியதாக இருக்காது ஏன்னா தோல்விகளை எ எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அதனால் ரொம்ப பொறுமையாகவும் இருக்க வேண்டிய இருப்பீங்க எல்லார் முன்னாடியும் அவமான போடுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள் விஷயத்தெல்லாம் வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார் சரி இந்த சனி பகவான் யார் யாருக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு பார்த்தேன்னா ஏழரசனி நடக்கிறவா அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுதும் அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரசனி ஆரம்பம் அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கும்போதும் அது சனின்னு சொல்லக்கூடியது அந்த ஜென்ம சனின்றது கும்ப ராசிக்காரர்களுக்கு அது தவிர உங்களுடைய ராசிக்கு பாத சனி அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கும்பொழுதும் இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார் அதாவது தேவையற்ற செலவுகள் உடல் நலத்தில் பின்னடைவு அதை தவிர வந்து உங்களுடைய பேச்சில் பிரச்சனைகள் இது குடும்பத்தில் பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் சரி சனி இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயமும் நடக்காதா அப்படின்னு கேட்டால்னா சனி இருப்பதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும் எந்த ஒருத்தரும் நேர்மையாகவும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பாட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக தனக்கென்று லாபத்தை எதிர்பார்க்காதவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தலையானால் சனி பகவான் எப்பொழுதுமே சனி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருப்பவர்கள் தான் ஒரு ரெவல்யூஷனரி லீடராக வர முடியும் அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் பார்க்கும்பொழுது சனி ஆட்சியோ உச்சமோ இருந்து அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியனுடைய சிம்மமும் சூரியனும் நல்ல சுபத்தோடு இருந்தாரேயானால் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்டாய கட்டாயமோ மாற்றங்களோ வரும் சனி பகவானின் தசையில் தான் பொதுவாகவே எல்லாருமே ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் சனி பகவானோ அல்லது ராகு பகவானோ இருக்கும் பொழுதுதான் அதனால சனி வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாருக்கா இருந்தாலும் அவரை கொடுக்கும் பொழுது யாராலையும் தடுக்க முடியாது எந்த கிரகங்களாலும் தடுக்க தடுக்கவும் முடியாது அவ்வளவு பெரிய மிக பெரிய உன்னதமான எல்லாவற்றையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் ஆனால் நேர்மையும் நியாயமும் தர்மமும் இது எல்லாத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அது தானாகவே வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும் சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சனி பகவான் அதாவது அஷ்டமத்து சனி இருந்தாலும் சரி அஷ்டமத்து சனி இருந்தாலும் உடல் நலத்தை கெடுப்பால் வண்டி வாகனங்களில் ஆக்சிடென்ட்டை உருவாக்குவார் என்ன அதனால் மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவார் திருட்டுத்தனமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவார் திட்டத்தனமான விஷயங்களில் உங்களுக்கு பொருள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுத்து அதில் மாட்ட வைப்பார் அதாவது ஜெயில் அந்த மாதிரியான சிறைவாசம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு செய்வார் உடல் நலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புக்கள்லாம் உண்டு இந்த அஷ்டமத்து சனியாக இருந்தால் அஷ்டம சன சரி இந்த சனி பகவான் இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் உண்டான காயத்ரி மந்திரம் சனி பகவானின் காயத்ரி மந்திரம் நான் என்னுடைய இந்த வீடியோலேயே நடுவில் வந்து கிளிப்பிங் மாதிரி போடுறேன் பார்த்துக்கோங்க அவருக்கு ரெண்டு காயத்ரி மந்திரம் சொல்றா ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்ராய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்னு ஒரு காயத்ரி மந்திரமும் ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்னு இன்னொரு காயத்ரி மந்திரமும் ரெண்டும் சொல்கிறா இந்த காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒன்று சனி காயத்ரியில் ஏதாவது ஒன்று ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜபிச்சு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தொல்லைகளில் இருந்து அதாவது முடிந்த அளவுக்கு விலகக்கூடும் அப்படின்றது சொல்கிறோம் சாரி இப்போ சனி பகவானுடைய இருந்து வே வேறு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கோ பிராமணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வேஷ்டி துண்டு அதாவது துண்டுன்றது வஸ்திரம் அதாவது அதாவது வேஷ்டி உத்திரியம் அதாவது ஒம்பது வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் எண்ணெய் நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் வந்து கோவிலில் வந்து விளக்கேற்றத்துக்கு கொடுக்கறதன் மூலியமாகும் ஒரு பாத்திரத்தில் அதாவது புதிய பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு நல்லெண்ணெயை போட்டு அதாவது செக்கெண்ணெயை போட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் கீழ்த்தட்டு மக்கள் அதாவது இந்த தூய்மை தூய்மை பணி செய்கிறவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்குறதன் மூலியமாகும் இதை தவிர பார்த்தலனால் கருப்பு கொடை தானம் செய்கிறதன் மூலியமாக அதை தவிர தடி தானம் செய்கிறதன் மூலியமாக தடின்னா அந்த வயசானவங்க ஊடின்னு போகக்கூடிய தடி தானம் செய்கிறது மூலியமாகவும் சனி பகவானுக்கு ஏற்ற பரிகாரமாக சொல்லப்படுறது அதை தவிர எள்ளு உருண்டை தானம் செய்கிறது காக்காய்க்கு சாதம் வைக்கிறது அதை தவிர எள்ளு விஷயமான எண்ணெய் எடுத்து அது தானம் கொடுக்கறது அது தவிர பார்த்த இந்த சனி பகவானுக்கு இரும்பு மிகவும் முக்கியமானது அதனால இந்த உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு இரும்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய பிரீத்தியாக சொல்லப்படுறது சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த கு சனி வக்ர நிவர்த்தி இந்த ஒரு ஒன்றேகால் வருஷம் அதாவது நானூற்றி எண்பத்தெட்டு நாள் எப்படி இருக்குது அப்படின்றதை இந்த குரு பயிற்சியையும் கேத்துவினுடைய பயிற்சியையும் வைத்து எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பரின் பெயர் இதை மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் முதல்ல அதை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றத பார்க்கணும் சந்தி தான் வந்து முக்காவாசி பேர் என்கிட்ட வர்றவா எல்லாம் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாள் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதமாக இருக்கும் நினைச்சு மிதுனத்திலேயே வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரலாம் அர்ச்சனை ஆனால் ஆனாவா நாலாம் பாதமாக இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரிஷம்னு சொல்லுவாள் மிருகசீரிஷம் வந்து ரிஷபராசிலையும் இருக்குது மிதுன ராசிலையும் இருக்குது அவருடைய டிகிரி என்ன டிகிரியில் இருக்குது பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோள்சார பிரகாரம் என்னென்ன இது நடக்கிறது தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சு அவருடைய கோள்சாரத்தையும் வச்சு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கர நிவர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் மிகவும் கோபக்காரராக இருக்கக்கூடிய வாய்ப்பு மறைந்திருந்து இருக்கக்கூடிய அதாவது எப்படின்னா எப்போ பார்த்தாலும் புடிவாதம் குடிக்க பிடிக்கக்கூடிய கணம் பெண் செவ்வாய் வேறு புடிவாதம் குணம் அதிகமாக இருக்கக்கூடியது இரத்த சம்பந்தமான தொழில்கள் செய்கிறவங்க மண் ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரம் செய்கிறவங்க செங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் பூமி காரகத்துவத்தை செய்யக்கூடியவர்கள் அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் இதெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்களில் பார்த்த இல்லையானால் இந்த காலகட்டம் அதாவது நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் நாலாம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய அதாவது அலைச்சலை கொஞ்சம் அதிகமாக வைக்கும் சுகங்களை கெடுக்கக்கூடிய காலகட்டம் புதுசாக வீடுமனை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அதில் லிட்டிகேஷனை கிரியேட் பண்ணும் அதவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் மா மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக உடல் நலத்தில் நிச்சயமான பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு இந்த சனி பகவான் ராசிக்கு அவருடைய அதாவது நாலாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறார் அதனால் தேவையற்ற விதண்டாவாதங்களை இன்னும்படாதீங்க புதிய கடனை சேர்த்துக்காதீங்க ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இதன் மூலியமாக பார்த்தலையானால் எதிராளிகளிடம் சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களை வந்து உங்களுடைய எதிராளிகள் தேவையற்ற வகையில் வந்து உங்களை அசிங்கப்படுத்துகிறதோ அவமானப்படுத்துறதோ இந்த மாதிரியான விஷயங்களில் விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர பார்த்தா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறது மூலியமாக தொழிலில் சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுவும் சூரியனுடைய வீடுன்றதுனால பின்னடைவு இருக்கும் அதனால் வந்து தொழிலில் பார்த்தாள்னா உங்கள் கூட உங்கள் கீழே வேலை ஆளுக்கு மூலியமாக பிரச்சனைகள் வரும் நீங்கள் சொல்கிறது எதையுமே கேட்காத அளவில் தான் கீழே இருக்கிறவா இருப்பா அதனால் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஜூனியர்ஸ் வந்து நீங்கள் சொல்லக்கூடியது எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் அவர் வந்து சரியான பாதையில் செல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதன் மூலியமாக உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வேலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து வண்டி வாகனங்கள் ஜாகிரதையாக போகும் ஏன்னா நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது புதிய வண்டி வாகனங்கள்லாம் வாங்கும் போது ஜாகிரதையாக ஓட்டின் நல்லது அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவும் முக்கியம் அது தவிர வந்து தேவையற்ற இந்த பானங்கள் குடிக்கிறது அதை தவிர வந்து இந்த எந்த ஒரு விஷயத்தையும் மா போதைகளுக்கு அடிமையாகுதல் இதெல்லாம் வந்து நல்லது கிடையாது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தேவையற்ற சுகங்களை தேடி போகக்கூடிய மனநிலை வரும் அதனால் அந்த காலகட்டம் பண்ணாதீங்க ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது சரி இந்த ஒன்றரை வருஷமும் இப்படியே இருக்குமா அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மொத்தமே இப்படி இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை ஏன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் மாற்றங்கள் வருது இந்த பயிற்சிகள் வருது அதுவும் குரு பயிற்சியும் ராகுகேது பயிற்சியும் வருது இந்த ராகுகேது குரு பயிற்சி எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா அவர் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிருக்கார் எட்டாம் இடத்துல போயிருக்கிறது விசேஷம் இல்லை மறைந்த தனக்காரகன்றது விசேஷம் இல்லை ஆனால் அவர் வந்து சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் சற்று குறையும் வேலையில் பணம் வரும் உடல் நலத்தில் சற்று என்ன ஏற்றங்கள் தெரியக்கூடிய காலகட்டமாக குரு பகவான் மாறின ஒன்று அதாவது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு மாற்றங்கள் தெரியும் அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மே மாதம் வரலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும் அந்த அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்குண்டான ரிட்டர்ன்ஸ் ஃபினான்ஷியல் ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது அஞ்சாம் இடத்துல விடுறார் ராகு பகவான் அதாவது நாலாம் இடத்துல பகவானும் வர ரெண்டு கிரகங்கள் துர்கிரகங்களும் நாலாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது அதனால் நிச்சயமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய பின்னடைவு இருக்கும் போட்டி நீங்க சதவீதம் வரும் அந்த மாதிரி காலகட்டமாக அமையும் ரொம்ப ஜாக்கிரதையா படிப்புல ஒரு தடவைக்கு நாலு தரம் ஒரு தடவைக்கு அஞ்சு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புது இந்த என்ன சொல்கிறது ஒரு வீடு மனை விற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகும் சிறு சிறு ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே இந்த சனி பகவானோட ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அளவு விசேஷமாக இருக்கிறதில்லை பத்தாம் இடத்துல கேது பகவானையும் வந்து சனி பார்க்கறதுனால தொழிலில் சற்று பின்னாடி சொந்த தொழில் செய்கிறவாழ்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதுனால உடல் நலம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா உங்களுடைய சுகத்தையும் குறைத்து உங்களுடைய ராசியே வந்து சனி பகவான் பார்க்குறார் சுவர்களின் பார்வையும் இல்லாமல் இருக்குது உங்களுடைய ராசி அதனால் கண்டிப்பான உடல் நல பிரச்சனைகள் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக வரும் ஃபிசிக்கல் ஸ்ட்ரெயின்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவை ரொம்ப அலைச்சல் இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவு இருக்கும் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியெல்லாம் பன்னெண்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் ஒரு தரம் திருநள்ளாறு போயிட்டு வாங்க இந்த இது பாண்டிச்சேரி காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு போயிட்டு வாங்கோ சனீஸ்வரனுக்கு உண்டான பிரீத்தியை செஞ்சுட்டு வாங்கோ அதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய காலம் நிச்சயமாக வரும்